வைகாசி விசாகம் என்பது வளத்தையும் வசந்தத்தையும் அத்தனை நற்பேறுகளையும் நம்முடைய வாழ்வில் கொண்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான அற்புதமான விரத நாளாகும். நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்கும் பல பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் நம்முடைய வினைகள்தான் என்பதை நாம் அறிவோம். அந்த வினைகளின் தாக்கத்தை குறைத்து நல்ல பலன்களை நமக்கு அதிகப்படுத்திக் கொடுப்பதற்கே வழிபாடுகள் நமக்கு பயன்படுகின்றன. அந்த வகையில் நம்முடைய தீவினைகள் நீங்கி வாழ்வில் நாம் அடைய விரும்பும் லட்சியங்களை வெற்றி பெற வைக்கும் ஒரு சிறந்த நாளாக இந்த வைகாசி விசாகத் திருநாள் திகழ்கிறது. திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம் பெற, நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கை அமைய, இப்படி பலவிதமான வேண்டுதல்களுக்காக இந்த விசாகத் திருநாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். அருணகிரிநாதரின் அருள் வாக்கு, மனமே நீ கேள். முருகப்பெருமான் நமக்கு எவ்வாறு அருள் புரிகிறார் என்பதை அருணகிரிநாத சுவாமிகள் தனது கந்தர் அனுபூதி பாடலில் மிக அழகாக எடுத்துரைக்கிறார். அந்த கந்தர் அனுபூதி பாடல் இதுதான். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய், வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய், விடுவாய் வினை யாவையுமே. அருணகிரிநாதர் நம்முடைய மனத்தை பார்த்து பேசுகிறார். என் மனமே, நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தைச் சொல்கிறேன், அதைக் கேள். நம் மனது நாம் சொல்வதை கேட்டுவிட்டால் பிறகு நமக்கு என்ன பிரச்சனை? எதுவும் இல்லை, பார்த்தீர்களா என்கிறார். தொடர்ந்து அவர், என் மனமே, நான் சொல்வதைக் கேள். கதியாகிய முருகப்பெருமானின் திருவடிகளை விரைவாகச் சென்று நீ சரணாகதி அடைந்துவிடு. அந்த முருகப்பெருமானை நம்பி அவனுடைய திருவடிகளை நீ பற்றிக் கொண்டால் இவ்வுலகில் நீ அடையக்கூடிய நன்மைகள் ஏராளம். குறிப்பாக வினைகளில் இருந்து நீ முழுமையாக விடுதலை அடைவாய் என்று அருளுகிறார். முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதையும் அருணகிரிநாதர் இந்த பாடலில் சுட்டிக்காட்டுகிறார். முருகப்பெருமானின் இறைத்தாளை நாம் நினைத்து கரவாது இடுவாய், அதாவது ஏழைகளுக்கு நீ உதவி செய்வாய் என்கிறார். ஆம், இந்த வைகாசி விசாகத் திருநாள் என்பது தானமும் தர்மமும் செய்வதற்கு மிகவும் உகந்த ஒரு புனிதமான நாள். குறிப்பாக தானங்களிலேயே மிக உயர்ந்த தானமாக அன்னதானம் கருதப்படுகிறது. சுடுவாய் நெடுவேதனை, இது நீண்டகால வேதனைகளை குறிக்கிறது. சிலர், நான் பத்து ஆண்டுகளாக குழந்தைக்காக காத்திருக்கிறேன், அல்லது நான் பதினைந்து வருடங்களாக என் திருமணம் நடக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருடைய வேதனைகளையும் கேட்கும்போது அது ஒன்றிரண்டு வருடங்கள் அல்லாமல் மிக நீண்ட கால வேதனையாக இருப்பதைக் காண்கிறோம். அந்த நெடுவேதனை தூள்படவே முருகப்பெருமானின் அற்புதமான அருள் கிடைத்துவிட்டால் அந்த துன்பங்கள் எல்லாம் எப்படி மறைந்து போகும் என்று பாருங்கள். துகள்துகளாக சிதறிப் போய்விடும் என்கிறார். தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே என்கிறார். ஆம், நம்முடைய தீவினைகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அழகான அற்புதமான பலனை பெற்றுத்தரக்கூடியது முருக வழிபாடு. அந்த முருக வழிபாட்டில் மிகச் சிறப்புக்குரிய வழிபாடாக நமக்கு அமைந்திருப்பதுதான் இந்த வைகாசி விசாக வழிபாடு.
எனவே முருகப்பெருமானின் ஞானமாகிய இரண்டு திருவடிகளையும் நாம் நினைத்து வழிபாடு செய்து இந்த அழகான நாளில் அவனுடைய அருளை பெறுவது எப்படி என்று பார்ப்போம். வைகாசி விசாகம் வழக்கமாக விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளில்தான் கொண்டாடப்படும். ஆனால் இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பௌர்ணமி விசாக நட்சத்திரத்துடன் இணைந்து வரவில்லை. எனினும் விசாக நட்சத்திரமே முக்கியம் என்பதால் விசாக நட்சத்திரம் இருக்கும் நாளில்தான் இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். நாள் ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று நமக்கு இந்த வைகாசி விசாகத் திருநாள் அமைகிறது. நேரங்கள்: விசாக நட்சத்திரம் துவங்கும் நேரம் ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம். விசாக நட்சத்திரம் நீடிக்கும் நேரம் ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை மாலை நான்கு முப்பது வரை. பௌர்ணமி துவங்கும் நேரம் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகே பௌர்ணமி நமக்கு ஆரம்பிக்கிறது. ஆகையால் இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வைகாசி விசாகம் விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாகக் கொண்டு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படுகிறது. வழிபாடு செய்வதற்கான உகந்த நேரங்கள்: காலை ஆறு முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, காலை காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் காலை பத்து மணி இருபது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி மாலைக்கு மேல். விசாக நட்சத்திரம் மாலை வரைதான் நீடிக்கிறது. எனவே காலையிலேயே வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. இன்றைக்கு வேலை நாள் என்பதால் நிறைய பேரால் காலையில் வழிபாடு செய்ய முடியாமல் போகலாம். அப்படிப்பட்டவர்கள் மாலையில் செய்யலாமா என்று கேட்டால், மாலை ஆறு மணிக்கு மேல் நீங்கள் வழிபாட்டை செய்து கொள்ளலாம். உங்களுடைய சௌகரியத்தையும் கருத்தில் கொள்ளுங்கள். வைகாசி விசாக விரத வழிபாட்டு முறைகள். வைகாசி விசாக வழிபாட்டிற்குச் செய்ய வேண்டிய விஷயங்கள் அதிகம் கிடையாது. எளிமையாகவே நாம் முருகப்பெருமானை வழிபடலாம். காலையிலேயே நம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவிக்கிரகமோ அல்லது திருவுருவப் படமோ இருந்தால் அதை நல்ல அழகாக அலங்காரம் செய்யுங்கள். விக்கிரகம் வைத்திருந்தால் ஒரு அபிஷேகம் செய்து கொள்ளலாம். வேல் மட்டும்தானா வைத்திருக்கிறோம் என்றால் வேலுக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரண்டாம் பால் அபிஷேகம். இந்த நாளில் பால் அபிஷேகம் செய்வது மிக மிக சிறப்புக்குரியது. நீங்கள் வீட்டில் முருகருக்கு பால் அபிஷேகம் செய்ய முடியவில்லை என்றால் பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் செய்யச் சொல்லுங்கள். இந்த விசாகத் திருநாள் அன்று முருகப்பெருமானுக்கு குளிர்ச்சியான பொருட்களால் செய்யக்கூடிய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் வினைகளை நீக்கி நம்மை குளிர்ச்சிப்படுத்தும். அதனால்தான் பல முருகன் கோவில்களில் பால் காவடி, பால்குடம் இதெல்லாம் எடுத்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய முறை என்பது விசாகத் திருநாளில் அமைந்திருக்கிறது. மூன்றாம் நைவேத்தியம், பாலால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அல்லது வீட்டில் அபிஷேகம் பண்ண முடியவில்லை என்றால் பால் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யலாம்.
நெய்வேத்தியமாக நான் முருகனுடைய விசேஷ நாட்களில் எப்போதும் சொல்வது உண்டு. இனிப்பான பொருள் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியம் பண்ணிக் கொள்ளுங்கள். சர்க்கரை பொங்கல், பாயசம், பாசிப்பயறு பாயசம் போன்றவை. இந்த மாதிரி இனிப்பான ஏதாவது ஒன்றை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளலாம். இவை அனைத்தும் எங்களுக்குச் செய்ய முடியாது, காலை நேரம், அதனால் வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு போதுமா என்று கேட்டால் போதும். நான் எப்போதுமே சொல்லுவேன், உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் தானம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை உங்களால் முடியவில்லை என்றாலும் கண்டிப்பாக முயற்சி செய்து செய்யப் பாருங்கள். அதுதான் பிறருக்கு நாம் தரக்கூடிய தானம். அன்னதானமாக இருந்தாலும், ஒரு நீர்மோராக இருந்தாலும், ஒரு பானகமாக இருந்தாலும், அல்லது தவித்தவர்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணீர் வாங்கிக் கொடுத்தால் கூட, இந்த நாளில் நாம் இது போன்ற தானங்களைச் செய்வது கட்டாயமாக நம்முடைய வினைகளின் அளவை குறைத்து, எதற்காக நாம் இந்த நாளில் விரதம் இருக்கிறோமோ அந்த விரதத்திற்கு உண்டான பலனை முழுமையாக நமக்கு பெற்றுத்தரும். விரத அனுஷ்டானம். விரதம் என்றதும் நிறைய பேருக்கு அடுத்த கேள்வி, பட்டினியாகத்தான் கண்டிப்பாக இருக்க வேண்டுமா என்பதுதான். அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். காலையிலிருந்து உபவாசமாக இருந்துவிட்டு மாலையில் ஆறு மணிக்கு மேல் சாப்பிடலாமா? நடுவில் பால், பழம் எடுத்துக்கொள்ளலாமா? இது எல்லாமே அவரவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. குழந்தைக்காக காத்திருப்பவர்கள், நல்ல மன வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நாளில் விரதமாக இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்துக்குள் நிச்சயமாக அவர்கள் நினைத்தது நடக்கும். அதனால் இந்த நாளை யார் யாருக்கு எப்படி வழிபடுவதற்கான காரணங்கள், அமைப்புகள் இருக்கிறதோ அவர்கள் அதுபோல முருகப்பெருமானை வழிபடுங்கள். பக்கத்தில் ஒரு சின்ன முருகன் கோயில் இருந்தால் கூட அன்று போய் முருகப்பெருமானுக்கு பால் வாங்கி கொடுத்துவிட்டு நாம் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒன்று. இந்த வைகாசி விசாகத்தை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லாரும் கொண்டாடி முருகப்பெருமானுடைய பேரருளையும் பெருங்கருணையையும் பெற்று உய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நான் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். அன்பும் உங்கள் அப்பன் முருகப்பெருமானும் வேறு வேறு இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வைகாசி விசாகத் திருநாளை நீங்கள் எப்படி கொண்டாடப் போகிறீர்கள் என்பதை கீழே காமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.